MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சிறப்பு ஆன்மீக பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஆடி மாதம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பது குறித்த அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய சிறப்பு பதிவு. ஆம் நேயர்களே, ஆடி மாதம் கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மாதமாகும். ஆகையால் இந்த மாதத்தில் என்னென்ன செய்ய வேண்டும் மற்றும் என்னென்ன செய்யக்கூடாது என்பதை குறித்து இங்கு பார்க்கலாம். தாய் சந்திரன் தகப்பன் சூரியன் வீடான கடகத்திற்குள் நுழையும் மாதமே ஆடி மாதம். மேலும் ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம் என்பதால் கோயில்களில் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் அதிகம் நடைபெறும். இந்நிலையில் ஆடியில் என்னென்ன செய்யலாம், செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஆடி மாதத்தில் கர்ப்பிணிகளுக்கு வளைகாப்பு நடத்தக்கூடாது. அதற்கு பதிலாக ஆவணியில் நடத்தலாம். ஆடி மாதத்தில் திருமணம் ஆன பெண் தாலி பிரித்து கோர்க்கலாம். ஆடி மாதத்தில் கிரகப்பிரவேசம் செய்வதை தவிர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக ஆவணியில் கிரகப்பிரவேசம் செய்யலாம். ஆடி மாதம் பெண் தெய்வமான அம்பிகைக்கு உரியது. ஆகையால் ஆடி வெள்ளிக்கிழமை அன்று ஆண் குழந்தைக்கு பதிலாக பெண் குழந்தை பிறந்தால் மிகவும் சிறப்பானது. ஒருவேளை ஆண் குழந்தை பிறந்தாலும் தவறல்ல. ஆடி மாதம் மட்டுமல்ல, மற்ற எந்த மாதத்தின் தொடக்கத்திலும் மொட்டை அடிக்கக்கூடாது. மேலும் ஆடி மாதத்தில் நீங்கள் வெளியூரில் இருந்தால் குழந்தைக்கு குழந்தைக்கு மொட்டை அடித்து காதுகுத்தும் விழாவை ஒரே நாளில் வைக்கலாம். ஒருவேளை நீங்கள் உள்ளூரில் இருந்தால் வைக்கக்கூடாது. ஆடியில் புதுமண தம்பதிக்கு விருந்து வைத்து புதுப்பெண்ணை அம்மா வீட்டிற்கு அழைத்துச் செல்வர். இந்த ஆடி மாதத்தில் சுபகாரியங்கள் எதுவும் நடக்காது. ஆடி மாதத்தில் புதுமண தம்பதியரை பிரித்து வைப்பது என்பது அவர்கள் காலமெல்லாம் இணைபிரியாமல் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். ஆடி மாதத்தில் நிச்சயதார்த்தம் வைப்பதை தவிர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக ஆவணி மாதத்தில் வைக்கலாம். ஆடி மாதம் பெண் பார்க்க செல்வதை தவிர்ப்பது நல்லது. நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பான ஆன்மீக பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.